الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي وخلق ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடைச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியன்கள் மீதும் தபஅ தாபியன்கள் மீதும் இந்த மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே மக்கள் மத்தியிலே எடுத்துரைக்கக்கூடிய இமாம்கள் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றா கருணை என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையில அண்மையிலே தற்கால நிகழ்வுகளில் அதிகமாக நிகழக்கூடிய விஷயங்களில் ஒன்றாக இருக்கிறது மரணம் என்ற ஒரு சம்பவம்.
பிறப்பு எந்த அளவு இருக்கிறதோ அதே அளவை விட மிக அதிகமாக இறப்பினுடைய சதவிகிதம் அதிகரிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்படி அதிகமான மரணம் வரக்கூடிய வேளையிலே அந்த மரணங்கள் குறித்து பார்த்தோம் என்று சொன்னால் தள்ளாத வயதினரை அதிகமாக இருக்கிறார்கள், வயோதிகத்தை அடைந்தவர்களாக இருக்கிறார்கள், அதிகமான பிராயத்தை கொண்டு மரணிக்கக்கூடியவர்கள் தான் இருக்கிறார்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால் சிறு குழந்தை முதல் வாலிப பருவம் கொண்ட அதிகமான நபர்கள் தான் தற்கால நிகழ்வுகளில் மரணம் என்ற ஒன்றை தருவக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதே வேளையிலே இந்த மரணம் குறித்து நாம் என்ன எண்ணங்களை நம் உள்ளத்திலே வைத்திருக்கிறோம், மரணம் வரும் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து இருந்தாலும் அந்த மரணம் குறித்த ஒரு சிந்தனை நம் உள்ளத்திலே எந்த அளவுக்கு வைத்திருக்கிறோம், மரணம் எப்படி இருக்கும், இந்த மரணம்னா என்ன என்பதை குறித்து நாம் எவ்வாறு விளங்கி வைத்திருக்கிறோம் என்பதை ஒரு ஆய்வு செய்து பார்த்தால் சிறந்ததாக இருக்கும் என்று எண்ணி உங்கள் மத்தியிலே மரணம் சார்ந்த விஷயங்களை தொகுத்து தருகிறேன். அந்த அடிப்படையில இன்று பார்க்கிறோம், நாம் வாழுகிற பகுதியில் மட்டுமல்லாமல் உலக அளவிலே மருத்துவம் சார்ந்த மனைகள், மருத்துவமனைகள்லாம் பார்க்கிறோம். பளிங்கு கற்களால் மின்னும் அளவிலே அதிக அளவிலே மருத்துவமனைகள் நூதனமான முறையிலே சிறந்த மருத்துவர்களை கொண்டு மருத்துவம் பார்க்கப்படுகிறது என்று சொல்லலாம் பார்க்கிறோம். ஆங்காங்க விளம்பரம் செஞ்சு இன்னைக்கு என்ன பண்றாங்க, மருத்துவமனை எல்லாம் இருக்கிறத பார்க்கிறோம். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், எப்படி செலவு பண்ணாலும் பரவாயில்ல, எவ்வளவு ரூபாய் போனாலும் பரவாயில்ல, வாழ்நாள் முழுக்க சம்பாதித்து சேர்த்து வைத்த பொருளாதாரம் போனாலும் நம்முடைய உயிரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணி போகக்கூடிய எல்லாம் நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். சொல்லுவாங்களே இல்லையா, இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணாலும் என்னுடைய வாப்பா நல்லபடியா வருவாரா, என்னோட உம்மா நல்லபடியா வருவாங்களா, என் சகோதரன் வருவானா, என் மனைவி பிள்ளைகள் நல்ல நிலையில் வருவார்களா, பரவாயில்லை, செய்யுங்க, சிறந்த ஒன்றுதான். ஆனால் இது எதை குறிக்கிறது என்பதை பற்றி அல்லாஹ் திருமறையில சொல்லுகிறான் சொன்னால், நபியே குல் நபியே அவர்களிடத்திலே சொல்லுங்கள், இன்னல் மௌத்தல்லதீன தஃபிரூன மின்ஹும் ஃபஇன்னஹு முலாகீகும். நபியே அவர்களிடத்திலே சொல்லுங்கள், எந்த மரணத்தை விட்டு அவர்கள் விரண்டு ஓடுகிறார்களோ தங்களை பாதுகாத்துக் கொண்டு நிலையாக இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட வேண்டும், நல்ல முறையிலே வாழ்ந்து விட வேண்டும் என்று எண்ணில்தான் எவர்கள் தங்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மரணத்தை கண்டு விரண்டு ஓடுகிறார்களோ அவர்களிடத்திலே சொல்லுங்கள், ஃபஇன்னஹு முலாகிக்கும், அந்த மரணம் உங்களை வந்து சந்திக்கும். அல்லாஹ் சொல்றான்.
எதை விட்டு நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை வந்து சந்திக்கும். பார்க்கவும், இதெல்லாம் எங்களுக்கு இருக்குங்க. மரண சிந்தனை எல்லாம் இல்லாம எல்லாம் இல்ல, இருக்கு. அந்த மரணம் குறித்து நம்மிடத்திலே நம் அருகாமையில் இருக்கக்கூடிய, நம்ம உயிருக்கும் அதிகமாக நேசிக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தவருக்கு அந்த மாதிரி மரண சம்பவம் நிகழ்ந்துருச்சுன்னு சொன்னா துக்கத்தில் துயரத்தில் வாழ்ந்து கூட ஆழ்ந்து வரக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். இப்படி இருக்க அல்லாஹ் அதுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். எப்படி அல்லாஹ் சொல்லுகிறான்னு சொன்னா, நபியே முகமதே, நல்ல ஒரு விஷயத்தை நீங்க பாருங்களேன், கூர்ந்து கவனிங்களேன். திருமறையில அல்லாஹ் சொல்லுகிறான், சூரத்து அன்பியாயில நபிமார்கள் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல இந்த மரணம் குறித்து அழகான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு அல்லாஹ் தொகுத்து தருகிறான். நமக்கிட்ட அழகான முறையில சொல்றான். எப்படி சொல்றான் சொன்னா, நபியே முகமதே, உமக்கு முன் எந்த மனிதருக்கும் நாம் நிரந்தரத்தை ஏற்படுத்தவே இல்லை. நல்ல வழிக்கிடுங்க. இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து கடந்த காலங்களிலே என் நேசத்தை பெற்ற நபிமார்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் வாழ்வதற்கு வழிகாட்டுதல் மார்க்கம் ரோல் மாடலாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னளவிலே உற்ற தோழனாக உயர்த்தி கொண்ட அந்த இப்ராஹிம் உயிரோடு இல்லை. பல நபிமார்களை அல்லாஹ் சொல்லுகிறார்கள். இதற்கு முன்பு வாழ்ந்த எத்தனையோ பேர்கள் அவர்கள் நிரந்தரமாக இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்ததில்லை. அல்லாஹ் சொல்றான், முகமது உமக்கு முன் எந்த மனிதருக்கும் நாம் நிரந்தரத்தை ஏற்படுத்தவில்லை. நீ மரணித்து விட்டால் நீங்களும் மரணிக்க இருக்கிறீங்க. நீங்களும் ஒரு நாள் அந்த மரணம் என்ற ஒன்றை சுவைக்க இருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், கேள்வி வாணியிலே நீர் மரணித்து விட்டால் உமக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் நிரந்தரமாக இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து விடுவார்களா? அல்லாஹ் கேட்கிறோம். நீங்க இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரவங்களும் நிச்சயமா இந்த உலகத்திலே நிரந்தரமாக இருந்து விடுவார்களா? சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், நபியை சொல்லுங்கள், குல்லு நஃப்ஸுன் தாயிகத்துல் மௌத். அல்லாஹ்வுடைய வார்த்தையே ஒன்னொன்னையும் தெளிவாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மரணத்தை பற்றி நாம் எந்த அளவுக்கு உள்ளத்திலே நம்மில் பல பேர்கள் மத்தியிலே இருக்கிறது என்று சொன்னால், இங்கே மாத்திரம் இல்லை, உலக அளவிலே அனைவருடைய உள்ளத்திலும் இந்த மரணத்தை எவ்வாறு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மரணம் வரும். அந்த மரணம் வருவதற்கு முன்பதாக எப்படி இருக்கணும் தெரியுமா? வாலிப பருவத்தை கடந்து விட வேண்டும். அந்த வாலிப பருவத்திலே நல்ல நிலையிலே இந்த உலகத்திலே எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை ஈட்ட முடியுமோ, அதுக்கு எது போன்ற ஒரு கல்வி தேவையோ அந்த கல்வியை தேர்வு செய்து அதை முடித்து விட வேண்டும். ஒரு தகப்பன் நினைப்பான், தன் பிள்ளைக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும்.
நல்ல கல்வி கொடுத்து இந்த உலகத்திலே அவன் சீரும் சிறப்பாக வாழ்வதற்கு என்ன வழிகாட்டுகிறோ அதுக்குண்டான வழிவகையை அவனுக்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும். கல்வியை முடிக்கணும். கல்வி முடித்து நல்ல ஒரு வேலையிலே அவனை சேர்த்து விட வேண்டும். வேலையை சேர்த்து முடிந்துவிட்டால் அவனுக்கு நல்ல முறையிலே திருமணம் செய்து விட வேண்டும். திருமணம் முடிஞ்சிருச்சா பேரம்பேத்தி எடுக்கணுமா? தள்ளாத வயதை அதுக்குள் நான் அடைந்து விடுவேன். அந்த தள்ளாத வயது வந்துவிட்டால் யாரிடத்திலும் கையேந்தாமல் கண்ணியத்தோடு வாழ வேண்டும். இதற்கெல்லாம் பொருளாதாரத்தை சேர்க்கணும். எப்படி? நிறைய பேருடைய நிலை இப்படித்தான் தெரியும். மரணம் வருவதற்கு முன்பதாக உள்ள கட்டளை கடமைகள் இதுதான், இதை செய்து ஆக வேண்டும், இதை செய்தால்தான் இந்த உலக வாழ்க்கைக்கு உண்டான மதிப்பு என்று சொல்லி நம்மில் பல பேருடைய நிலை இன்றளவிலே இதே போன்ற எண்ணத்தோடு பயணிக்கக்கூடிய நிலை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. குல்லு நஃப்ஸுன் தாயிகத்துல் மௌத். உங்கள் ஒவ்வொருவரும் மரணம் என்ற ஒன்றை நிச்சயமாக சுவைத்தே தீர்வார்கள், சுவைப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வனபுலூக்கும் பிஷர்ரி வல் ஹைரி. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. அவர்களை இந்த உலக வாழ்க்கையிலே மரணத்திற்கு முன்பதாக, அந்த மரணம் அவர்களை ஆட்கொள்வதற்கு முன்பதாக அவர்களை இந்த உலக வாழ்க்கையிலே நன்மை மற்றும் தீமை மூலம் பரீட்சித்திருப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை என்பதை அல்லாஹ் சொல்லுகிறோம். ஆமா, கரெக்டு தான். சொன்ன அடிப்படையில நல்ல முறையில வாழணும், தீமையை விட்டு நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும், அதில் ஆட்படுத்த விடக் கூடாது, ஏமாற்ற விடக்கூடாது, நல்ல நிலையிலே இந்த உலக வாழ்க்கையை கடத்தி விட வேண்டும். எப்படியா இதுவா இதற்குண்டான அர்த்தம்? அல்லாஹ் இப்படியா சொல்றேன், வனபுலுக்கும் பிஷர்ரி வ கைரின் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளலாமா? எப்படி எடுத்துக்கொள்வது? அல்லாஹ் சொல்றேன், ஃபித்னா வ இலைனா துர்ஜஊன். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், உங்களை நன்மை மற்றும் தீமை மூலம் சோதிப்போம். தெளிவாக உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள், நம்மிடம் நீங்கள் திரும்பி கொண்டு வரப்பட இருக்கிறீர்கள். நீங்க எந்த ஒரு பொருளும் இல்லாத நிலையில உங்களை எல்லாம் அல்லாஹ் ஆதமுடைய உங்களை அந்த என்னையும் சேர்ந்துதான் இதற்கு முன்பு வாழ்ந்து மரணித்த அத்துணை பேர்களையும் தான் நபிமார்கள், நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் பிரதம மந்திரி, எல்லாரையும் எந்த ஒரு பொருளும் இல்லாத நிலையை அல்லாஹ் அனைவரையும் அழைத்து கேட்டானே, உங்களுடைய ரப்பு நான் தானே, உங்களுடைய அல்லாஹ் நீங்கள் படைத்தவன் நான் தானே என்று கேட்கப்படுகிற நேரத்திலே அனைவரும் ஒரு சேர ஒரு மனதாக ஒரு அனைவரும் சொன்ன கருத்து என்ன விஷயம் என்ன? என்னுடைய ரப்பு நீ தான் சொன்னோம். சொன்ன அடிப்படையிலே நீங்கள் வாழ்கிறீர்களா என்பதை பார்ப்பதற்காக இந்த உலக வாழ்க்கை தரப்பட்டிருக்கு. அப்படி தரப்பட்ட இந்த உலக வாழ்க்கையிலே உங்களுக்கு நன்மையான விஷயங்களை நிறைய அல்லாஹ் தந்துரும்.
நல்ல ஒரு வாழ்க்கையை தந்திருப்பான், ஆரோக்கியமான உடலமைப்பை தந்திருப்பான், வாழ்வதற்கு நல்ல ஒரு வீடு வாசல்களை தந்திருப்பான், நல்ல வியாபாரத்தை தந்திருப்பான். இது அனைத்தும் தந்து சோதிக்கக்கூடிய நேரத்திலே நம்ம எத்தனை பேர் யா அல்லாஹ் நீ எனக்கு நான் கேட்பதை விட கூடுதலாக தந்திருக்கிறாய், நீ தூய்மையானவன், நீ ஞானமிக்கவன், மேன்மையானவன், நீ சொன்ன அடிப்படையிலே நான் வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறேன், நீ சொன்ன அடிப்படையிலே குடும்பங்களை நான் கட்டமைத்து வாழ்ந்து வருகிறேன், நீ சொன்ன அடிப்படையிலே உன்னை வணங்குகிறேன், உன் நீ சொன்ன அடிப்படையிலே நோன்பு நோக்குகிறேன், நீ சொன்ன அடிப்படையிலே தான தர்மங்கள் செய்கிறேன் என்று சொல்லி தனக்கு தந்த நல்லவற்றிலிருந்து மறுமை வாழ்க்கையை தேடுகிறானா என்று அல்லாஹ் பார்க்கிறேன். எத்தனை பேர் இதற்குண்டான நிலையிலே பயணிக்கிறோம். தீமன் உனக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து திடீர்னு அல்லாஹ் சொல்றான், வல நபுலுவனக்கும் பிஷையின் மினல் ஹௌஃப் வல் ஜுஇ வல் அப்ஸி மினல் அம்வாலி. பயத்தை கொண்டு சோதிப்பேன், பசியை கொண்டு சோதிப்பேன், ரொம்ப நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய உன் பிள்ளையை திடீரென்று உயிரை கைப்பற்றி சோதிப்பேன். தந்தைக்கு மகனோ, மகனுக்கு தந்தையோ, தாய்க்கு பிள்ளையோ, கணவனுக்கு மனைவியோ, மனைவிக்கு கணவனோ, யாரையும் ஒருவர் என்ன பண்ணுவேன், திடீர்னு நான் அவர்களுடைய உயிரை கைப்பற்றி சோதிப்பேன், உன்னுடைய வியாபாரத்தை நசுக்கி விடுவேன், நல்ல ஒரு விளைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கோம். அந்த மகசூல் பெற்ற பயிரெல்லாம் பார்த்திருப்பீங்க, நாளைக்கு அறுவடை செய்யலாம்னு நினைச்சிருப்பீங்க. ஒரு அக்ஸிமினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத், நல்ல மகசூல் கண்டிருக்கு, இந்த தடவை நல்ல விளைச்சலை பார்த்திருக்கிறோம், இதை நம்ம அறுவடை பண்ணி வியாபாரம் பண்ணா நல்ல நிலையில பொருளாதாரத்தை திரட்டி விடலாம் என்று நினைக்கக்கூடிய வேளையிலே அதை நாம் அழித்து சோதிப்போம். சாமி, இந்த நேரத்தில் யாரெல்லாம் பொறுமை காத்து, யாரெல்லாம் நீ இதை இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை தந்திருக்கிறாய் என்று சொன்னால் நிச்சயமாக இதன் மூலமாக எனக்கு நன்மையினாலே நீ நினைக்கிறாய் என்று சொல்லி யார் தங்களை பொறுமையாக ஆக்கிக் கொண்டு, இன்னெல்லாம் சாபிரி, யாரெல்லாம் நீ சொல்கிறாயே, யார் பொறுமையாக இருக்கிறார்களோ, பொறுமையாக தொழுகையோடு உன்னிடத்துல உதவி தேடி இருக்கிறார்களோ அவர்களோடு நீ இருக்கிறாய் என்று சொல்லுகிறாயே, அந்த பொறுமையை நான் கடைபிடித்து வருகிறேன், நிச்சயமாக நீ என்னோடு இருப்பாய் என்று சொல்லி எவர் ஒருவர் தங்களுக்கு நேர்ந்த அந்த துன்பமான வேலையிலே தங்களை கட்டுப்படுத்திக் கொண்டு சகித்துக் கொண்டு பொறுமையோடு இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சொல்லுகிறான், வெற்றியாளர்கள் சொல்லுகிறான். இந்த செயலை செய்வதற்காகத்தான் மரணம் என்ற ஒன்றை நாம் உங்களுக்கு தந்திருக்கிறோம். ஹயாத் மற்றும் இந்த உலக வாழ்க்கையில நல்ல முறையிலே வாழ்ந்து மரணத்தை தருவதற்கு முன்பதாக இந்த செயலை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்கு உங்களையும் என்னை படைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதே நேரத்திலே ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மரணத்தை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த மரணம் எப்படி வரும், இந்த மரணம் எப்படி வரும் என்பதை பற்றி அல்லாஹ் நமக்கு தெளிவான விளக்கத்தை தந்திருக்கிறான். நாம நினைக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, சித்தீனும் சபையின் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை, அறுபது வயசெல்லாம் இளமையோடையா இருக்கும்.
ரோமங்கள்லாம் இல்ல நரத்து இருக்கும், தோள்கள்லாம் சுருங்கி இருக்கும், தள்ளாத வயதை அடைந்து விடுவோம். பிறரோட உதவியை நாடக்கூடிய ஒரு நிலை தானே அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை. அவ்வளவு காலம் வாழ்வோம் இல்லை. அப்ப அது அந்த மாதிரி நிலை வர வரைக்கும் நம்ம இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்துவிட்ட இறுதி காலத்திலே இறைவனை நாம் நினைத்து அஞ்சி அவனிடத்திலே பாவமன்னிப்பு தேடுவோம் என்றெல்லாம் சிலர் நிறைய பேர் கருத்து கொள்கிறார்கள். வாலிப பருவம், விடலை பருவம், வாலிப பருவம், ஆஹ் முதுமை பருவம் மூணு நிலை இருக்குல்ல, இது கடந்து தானே மரணத்தை சந்திப்போம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அல்லாஹ் திருமறை எப்படி சொல்லுகிறான் சொன்னா, அதே சூரத் அன்பியாயில சொல்லுகிறான். அந்த மரணத்தை குறித்து சொல்லும் பொழுது, மாறாக அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், அந்த மரணம் எப்படி வரும் என்பதற்கு முன்பதாக ஒரு எச்சரிக்கையோடு சேர்த்து சொல்லுகிறான். அதை தான் விலகிக் கொள்ள வேண்டும். மரணம் வரும், அந்த மரணம் வருவதற்கு முன்பதாக, அந்த செயல் வருவதற்கு முன்பதாக ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படிப்பட்ட எச்சரிக்கை என்று சொன்னால், நரகத்திலிருந்து தம தமது முதுகுகளையும் முகங்களையும் தடுக்க முடியாத நேரத்தை ஏக இறைவனை மறுப்போர் அறிய வேண்டாமா? அவர்கள் அங்கு உதவி செய்ய மாட்டார்கள். மாறாக அந்த மரணம் அவர்களிடம் எப்படி வரும் சொன்னா திடீர்னு வரும். அல்லாஹ் சொல்றான், அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாலும் அல்லாஹ் திருமறையிலே நமக்கு சொல்லுகிறான், அந்த மரணம் எப்படி வரும் என்று சொன்னால் அது அவர்களிடம் திடீர்னு வரும். இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அடுத்து என்ன சொல்ல வேண்டும் என்ற சிந்தனையை நான் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய வேலை கூட என்னுடைய மரணம் வரும். நல்லா சொல்லலாம், இதோ பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்னோட வயசு முப்பத்தெட்டு, திடீர்னு எனக்கு மரணம் எப்ப வேணாலும் வரலாம். அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்டது அல்ல இந்த மரணம். அல்லாஹ் சொல்றேன், உங்களை நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். இந்த மரணம் வருவதற்கு முன்பதாக, நரகத்திற்கு முன்பதாக உங்கள் முகங்களையும் முதுகுகளையும் பொசுக்கக்கூடிய அந்த நேரம் வந்துவிடும். அந்த நேரம் எப்பொழுது வரும் சொன்னா மரணத்திற்கு பின்னாடி வரும். அந்த நேரம் வருவதற்கு முன்பதாக உங்களை நீங்களே காத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான். மாறாக அது அவர்களிடம் திடீரென்று வரும். அந்த திடீரென்று அவர்களை வந்து அது திகைக்க வைக்கும். அதை அவர்கள் தடுக்க அவர்களுக்கு இயலாது. அவர்களுக்கு அவகாசமும் அளிக்கப்பட மாட்டாது. ஒரு நிமிஷம் மிந்தவும் மாட்டாங்க, பிந்தவும் மாட்டாங்க. அந்த மரணம் அவர்கள்ட்ட வரும் பொழுது வயசு பார்க்காது, ஆரோக்கியமான உடலமைப்பில் இருக்கிறான், நல்ல கட்டு மசாலாக இருக்கிறான், ரத்தம் சுண்டவில்லை, சூடாக இருக்கிறான், நல்ல திடகாத்திரமாக இருக்கிறான், நல்ல அவன் படித்த மருத்துவனாக இருக்கிறான். நிறைய பேர்கள் அவர்களால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவரே அவன் அவனை தன்னை தானே காப்பாற்றிக் கொள்வான். எப்படியெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய வேலையில திடீர்னு அந்த மரணம் வரணும். அதை அவர்கள் தடுக்க இயலாது என்ற வசனத்தில் சொன்னாலும் இன்னொரு வசனத்தின் மூலமாக அழகான ஒரு உபதேசத்தை சொல்லுகிறான். பார்க்கிறதுல நம்ம யாரும் அல்ல. இன்னொரு வசனத்துல சொல்றான், இன்னும் தெளிவாக சொல்லுகிறான், கல்லா இதா பலகத்தில் தராக்கை முக்கியம் என்றான். அல்லாஹ் சொல்றான், இவா இங்க வாங்க, உங்களுக்கு உண்டான மலக்குல் மௌத் உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். அந்த மலக்குல் மௌத் உங்களுடைய உயிரை கைப்பற்ற உங்கள் அருகாமையில் வருவது உங்களுக்கு தெரியும். அவர்கள் உங்களுடைய உயிரை தொண்டை குழியில் எடுத்து வந்து இங்க வச்சிருவாங்க. இந்த இடத்துல வந்தடையக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கேட்கிறான், கல்லா இதா பலகத்தி தராக்கி ஒக்கீரம் என்றான். இந்த இந்த இங்க வந்துருச்சு, இந்த தொண்டை குழிக்கு உங்களுடைய உயிர் வந்து விட்டது. இந்த உயிரை திருப்பி உடலுக்கு அனுப்புவதற்கு யாராவது இருக்கிறார்களா என்று சொல்லி நம் அருகாமையில் அல்லாஹ் அமர்ந்து கொண்டு கேட்பாங்க. இவன் சொல்லுங்க, கல்லா இதா பலகத்தி தராக்கி ஒக்கீரம் என்றான். ஒரு அல்ல ஒரு புறா. அந்த நேரத்தில் அவன் உணர்வானாம். அதுவரை அவன் எதை குறித்து சிந்தித்திருப்பான் என்று சொன்னால், இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும், நாளுக்கு நாள் இந்த உலகம் விஞ்ஞானத்தை விண்ணை மூட்டுகிற அளவிற்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதுமையான நிலையை பெற்றுக் கொண்டே இருக்கிறது. இதில் எப்படி நம்முடைய பொருளாதாரத்தை திரட்டுவது, எப்படி நம்முடைய வீடுகளை பராமரிப்பது, நம்முடைய நம்முடைய ஆரோக்கியத்தை எப்படி மாற்றிக்கொள்வது என்று அவன் குறித்து அதை குறித்து சிந்தித்து இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்க நேரம் அவன் அங்கே சிந்திக்க தொடங்குவானாம். ஒரு அன்னகுல் ஆஹா, இதுதான் இந்த பிரிவா? அல்லாஹ் சொல்லுகிறான், அவன் அப்பொழுது சிந்திக்க தொடங்குவானா, இதுதான் பிரிவோ? அவன் கால்கள் கால்களோடு பின்னிக் கொள்ளும். இலா ரப்பிக யௌமைதின் மசாக். அப்போ இன்னும் உணர்வானா, ஆஹா, இது உலகத்தோடு பிரிவு மட்டுமல்ல, என் இறைவனிடத்தில் இழுத்து செல்லப்படக்கூடிய நேரமா? அவங்க மட்டும் நிறுத்திக் கொள்ள மாட்டாங்க. கல்லா இதா பலகதி தராக்கி வக்கீல மன்றா வலன்னா அல்லாஹுல் ஃபிராக் வல்தஃபத் ஸாகு பிஸ்ஸாக் இலா ரப்பிக யௌமைதின் மசாக் ஃபலா சத்தக வலா சல்லா. அங்கே அவன் உணர்வானாம், இவ்வளவு வாழ்நாள் எனக்கு தரப்பட்டக்கூடிய நேரத்திலே நான் உலகத்தை குறித்தும் அந்த அற்பமான இன்பத்தை குறித்தும் சிந்தித்து வாழ்ந்த நான் ஃபலா சத்தக வலா சல்லா, நான் தொழவும் இல்லை, இது குறித்து சிந்திக்கவும் இல்லை என்று சொல்லுவான். எங்க உயிர் தொண்டை குழியை அடைந்திருக்க அங்கே சிந்திக்க தொடங்குவானா, இதுவரைக்கும் எனக்கு எவ்வளவோ வாழ்நாட்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே வலா சல்லக வலா சலா வலாக்கின் கந்தப தவல்லா, இது பொய் என்று கேட்டுக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தேன், இது மாதிரி நிகழ்வு இப்பொழுது ஒரு என்று நான் நினைக்கவில்லையே. அதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளவில்லை. ولا صدق ولا سلا ولكن كذب وتولى ثم ذهب الى اهله يتمتع. நான் என் குடும்பத்தாரோடு கை கோர்த்து ஆணவத்தோடும் அகந்தையோடும் இந்த உலக வாழ்க்கையில திரிந்து கொண்டிருந்தேனே.
அல்லாஹ் எச்சரிக்கை சொல்றான். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். கடைசி நேரம் வந்துடும், அந்த நேரத்திலே மறுமை குறித்து சிந்திப்பார்கள், தாங்கள் செய்ய வேண்டிய அமல்கள் குறித்து சிந்திப்பார்கள், மறுமையிலே எது பயனளிக்குமோ அது குறித்து சிந்திப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு நல்ல ஞானமும் அறிவும் கல்வியும் தரப்பட்டிருக்க அவர்களோ மறுமையினுடைய சிந்தனை இல்லாமல் அற்பம் கேவலமான உலக வாழ்க்கையில் மூழ்கி கிடப்பார்கள். நல்லா பாதுகாக்கணும் சகோதர சகோதரிகளே. மரணத்தை குறித்து சொல்லணும்னா நிறைய இருக்கு. அந்த நேரத்துல அவன் கதறுவான். இந்த உலக அளவிலே அவனுக்கு தங்கம் பொருள் அனைத்தும் கொடுக்கப்பட்டு இருந்தாலும் அதற்கு ஈடாக கொடுத்து சொர்க்கத்தை பெறுவதற்கு முனைவானா? முடியாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி ஒரு இறுதி நிலையை அடைவதற்கு முன்பதாக, நம்முடைய மலக்குல் மௌத் நம்முடைய கை உயிரை கைப்பற்றி வருவதற்கு முன்பதாக நாம் எதை பற்றி சிந்தனை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அது குறித்து சிந்தித்து நல்ல உபதேசம் ஆலோசனைகள் பற்றி அல்லாஹ் எந்த அடிப்படையில் சொன்னானோ அந்த அடிப்படையில் அவருடைய கட்டளையை முழுமையாக உள்ளத்தில் ஏற்று அவனிடத்திலே நல்ல ஒரு பெயர் எடுத்த நல்ல அடிமையாக வாழ வேண்டும் என்று கருதி அந்த செயலில் நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். சகோதர சகோதரிகளை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். திடுக்கென்று வரக்கூடிய மரணம் அண்மையிலே நம்மோடு பயணித்த சகோதரர், நமது ஊரை சார்ந்தவர், சிந்தித்த கூட நினைச்சிருக்க மாட்டோம். சிந்தனையில் எட்டாத ஒரு நிகழ்வு, திடீரென்று ஒரு மரண செய்தி. நம்மோடு பயணித்தவர் நமது இந்த பள்ளியிலிருந்து மறுமை விஷயத்திலும் மார்க்க விஷயத்திலும் தோழோடு தோள் என்று நிறைய களப்பணியை ஆற்றிய சகோதரர் அவர். அந்த சகோதரருக்காக நம்ம பிரார்த்தனை செய்யணும். எதை எதை அவர் மையமாக வைத்து இந்த பள்ளியின் மூலமாக மறுமையிலே எந்த அளவுக்கு நன்மை பெற வேண்டும் என்று செய்து எண்ணி அவர் இந்த உலக வாழ்க்கையிலே பணிபுரிந்தாரோ அத்துணை பணிக்குண்டான நன்மை மறுமையிலே அந்த சகோதரருக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சகோதரருக்காக பிரார்த்தனை செய்யணும். குறிப்பாக அதே நேரத்தில் அவருடைய மன்னரை வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் பிரார்த்தனை கேட்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் இழந்து வாழக்கூடிய அவருடைய குடும்பத்தார்களுக்கு அந்த இழப்பினுடைய அளவிற்கு மிக சிறந்த ஒன்றை அந்த குடும்பத்தார்கள் தருவதோடு மட்டுமல்லாமல் அந்த அனைவர்களுடைய உள்ளத்தையும் யாரெல்லாம் நீ அமைதிப்படுத்துவாயாக என்று கூடுதலாக பிரார்த்தனையை நாம் செய்யக்கூடியவர்களாக இருந்து நாமும் வரக்கூடிய காலங்களிலே எந்த நிலையில் அல்லாஹ் நம்முடைய உயிரை கைப்பற்றுவான் என்பதை நமக்கு அறியாத ஒரு ஒரு மறைமுகமான செய்தியாக இருக்கக்கூடிய வேளையில நாம அந்த நேரத்துல போய் மறுமைக்கான தேடலை தேடாமல் நமக்கு நல்ல நிலையில ஆரோக்கியமா ஆரோக்கியமான நிலை தந்தரப்பை அந்த நிலையிலே அழகான முறையில வணங்கி ஒரு சிறந்த அடியானாக இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து மறுமையிலே மகத்தான வெற்றியை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரியும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு செய்தியை தெளிவாக வெளியிட்டுள்ளோம். இந்த செய்தி சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையிலே நமக்கு ஒரு செய்தியை தந்திருக்கிறாங்க. நிறைய தந்தாலும் அதில் இது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ், இந்த இறை தூதரிடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறானே, நிறைய முன்மாதிரி இருக்கு என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த இறை தூதர் மூலமாக பெறப்பட்ட செய்தி என்னன்னு சொன்னாங்க, இறை நம்பிக்கையாளர் நாமெல்லாம் சொல்றோம்ல, நாமெல்லாம் தௌஹீத்வாதி, ஏகத்துவவாதி, ஓரே கொள்கையை தெளிவாக உள்ளத்திலே ஏந்திருக்கிறோம், அதை பாறை பறைசாற்றி மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறோமே, அந்த ஓரிரை கொள்கையை கொள்கை கொண்டவர்கள் ஏகத்துவவாதியினுடைய நிலையை அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில எப்படி இருப்பான்னு சொல்லி ஒரு அளவுகோல் காட்டுவாங்க. ஏகத்துவவாதியா கொள்கைவாதியா அவன் நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? இதோ காட்டுங்க சாம்பிள். ஏதாவது உனக்கு நம்ம கேட்கறோம்ல, ஏதாவது மாதிரி காட்டுங்க, சாம்பிள் காட்டுங்க, தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஏகத்துவவாதியா நான் சொல்றேன்னா, நானா தௌஹீது பச்சை தௌஹீது சொல்றேன்னா, அல்லாஹ்வுடைய பார்வையிலே நான் உண்மையான ஏகத்துவவாதியா, என்னுடைய செயல் எப்படி இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. முஸ்லீமின் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாவது செய்தியாக இருக்கக்கூடிய இந்த செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு தரக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இறை நம்பிக்கையாளர்களுடைய நிலையை கண்டு நானே வியப்படுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதரே வியப்படுகிறான். இறை நம்பிக்கையாளர் அவன் தெளிவான நம்பிக்கையை கொண்டிருக்கிறான். அந்த இறை நம்பிக்கையாளரை பார்த்து சொன்னா நானே வியப்படுகிறேன். ஏன் வியப்படுகிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றாங்க, அவருடைய வாழ்வின் அனைத்து அம்சங்களும் அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. எல்லாமே நன்மையாக அமைஞ்சிருது. இந்த உலகத்துல வாழும் பொழுது அவனுக்கு நன்மை தீமை எல்லாமே சேர்ந்தது அமைந்து விடுகிறது. எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய சொல்றாங்க, இறை நம்பியாருக்கு, அதாவது இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாமல் வேறு எவருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. இறை நம்பிக்கை அல்லாதவர்களுக்கு யாருக்கும் இந்த பாக்கியம் கிட்டுறதில்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவருக்கு ஏதேனும் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவன் நன்றி செலுத்துகிறான். நம்ம யாராவது செஞ்சிருக்கிறோமா? ஒருவேளை உணவு, ஒரு கவல் உணவு உள்ள உட்கொள்றோமே, வருகிறோமே, பருகிறோமே, அந்த நேரத்துல சுப்ஹானல்லாஹ், எல்லாம் கடந்த காலங்களில் கிடைக்காத நபர்களுக்கு எனக்கு இந்த உணவு நிறைய நபிமார்களுக்கு கிடைக்கல, அவர் கூட வந்த சஹாபாக்கள் கிடைக்கல, எனக்கு நீ தந்திருக்கிற அழகான முறையில் அமைதியாக இருந்து நான் உண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறேன் சொல்லி சுப்ஹானல்லாஹ் சொல்லக்கூடிய நபர்கள் நம்மில் எத்தனை பேரும். அவன் நமக்கு நன்மையான காரியங்கள் நிறைய தந்திருக்கிறான். அது குறித்து சிந்தித்து, யா அல்லாஹ், இதனோட பலனா சிந்திக்க முடியாத அளவுக்கு நீ பலனை தந்துட்டா யா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர், நீ தூயவன் யா அல்லாஹ், மிகப்பெரியவன். என்னைக்காவது அவன் கொடுத்த நன்மையை சிந்தித்து அவன் போற்றி புகழ்ந்திருக்கிறோமா? இறை நம்பிக்கையாளருடைய பண்பில் இது ஒன்று. அல்லாஹ் சொல்றான். அடுத்தது சொல்றாங்க, அதே அவருக்கு நன்மையாக அமைகிறது. அதே நேரத்தில் அவருக்கு ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால் அவர் பொறுமை காக்குகிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு மூமின் பயணிப்பான் என்று சொன்னால் அவன் இறை நம்பிக்கையாளர் என்பதை நூறுக்கு நூறு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக காட்டிவிட்டார்கள். அந்த அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். அதே நேரத்திலே கடந்த வார ஜும்மா உரையிலே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த வார ஜும்மாவுடைய வாலி வசூல் மாநில தலைமைக்காக எவ்வளவோ பணிகளை, மாத பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆண்கள் தாவா சென்டர், பெண்கள் தாவா சென்டர், அது மட்டுமில்லாமல் மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் வரக்கூடியவர்களுக்கு புத்தகங்கள் விநியோகங்கள், அது மட்டுமல்லாமல் முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், நமக்கு எதிராக யாரெல்லாம் போர்க்கொடி தூக்குகிறார்களோ அவர்களை கண்டிக்கும் வண்ணமாக நிறைய போராட்டங்கள், இன்ன பிற நிறைய சமுதாய பணிகளை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சிறப்பாக இன்னும் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் சொன்னால் அதனுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடியதான் இந்த பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் என்ற ஒன்று சரியான அளவில் கிடைக்காது என்று சொன்னால் பணிகளை மேற்கொண்டு செய்வதற்கு நாங்கள் தயாராக இருந்தாலும் அந்த பொருளாதாரம் முட்டுக்கட்டையாக இருக்கின்ற அடிப்படையில நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை மறுமையினுடைய நன்மையை அதிகமாக பெற்றுக்கொள்ளும் நோக்காக என்ன பண்ணுங்க, அல்லாஹ் தந்த அடிப்படையில காட்டி தந்த வழியிலே உங்கள் பொருளாதாரத்தை அதிகமாக வாரி வழங்கி மறுமையிலே சிறந்த இடத்தை பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வா ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.